ஆசாத் அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் சில புகைப்படங்களை பார்ப்போம்.
ஆசாத் என்பவரும் பல புத்தகங்களை எழுதினவர் தானே?
ஆமாம், அவரும் நம் தேசத் தலைவர்களில் ஒருவராவர்.
ஆனால் அவர் பிறந்தது மெக்காவில் தானே? அங்குதானே அவர் தொடக்க கல்வியை கற்றார்.
பரவாயில்லையே, இவ்வளவு விவரங்கள் தெரிந்து வைத்துள்ளாயே. உட்கார். ஆசாத் அவர்களின் முழு பெயர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். 1888ஆம் ஆண்டு மெக்காவில் பிறந்தார். கல்கத்தாவிற்கு வந்த அவர் உள்ளூர் ஆசிரியர்களிடம் கல்வி கற்றார். மற்ற சிறுவர்கள் போல் அல்லாமல் தனித்திருந்தார். அவரின் விளையாட்டுகளும் அப்படியே. சிறுவனாக இருந்தபோது பெரிய அட்டை பெட்டிகளை அடுக்கி ரயில் வண்டி என்று கூறுவார். அதன் மீது அமர்ந்து கொண்டு நகருங்கள் நகருங்கள், டில்லியிலிருந்து மௌலானா அவர்கள் வருகிறார் என்று கூறுவார். பிறகு இறங்கி பெரிய மனிதர்களைப் போல் நடந்து செல்வார். மிகுந்த அறிவும் பண்பும் கொண்ட அவர் ஒரு நாள் படித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது திருடன் ஒருவன் வீட்டிற்குள் நுழைந்து 7000 ரூபாய் திருடிக் கொண்டு சென்று விட்டான். மறுநாள் பணம் காணவில்லை என்று வீட்டில் உள்ளோர் திருடனை திட்டினார். உடனே ஆசாத், அவனை திட்டாதீர்கள், அவனுக்கு என்ன பிரச்சனையோ பாவம், விட்டுவிடுங்கள் என்று கூறினார். அவர் காந்திஜியுடன் இணைந்து சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர். இந்து முஸ்லிம் பாகுபாட்டை வெறுத்தவர். சுதந்திரத்திற்காக போராடுவது மட்டுமல்ல, ஏறக்குறைய 22 புத்தகங்கள் எழுதியுள்ளார். அவர் பிப்ரவரி 22, 1958 இவ்வுலக வாழ்க்கையை நீத்தார். அவர் இறப்பு இந்நாட்டுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு.